ஸோ அதுதான் நடிகன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து I have not got something to give my very best அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Thank you sir.
நான் கொலை பண்ண வச்சுக்கோங்க.
தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க. அதர் ஸ்டேட்டில் கொலையில நடக்குதுங்களா?
எல்லா இடத்துலையும் நடக்குது, கொலை நடக்குதுன்னு சொன்னேன் நான்.
நினச்சுன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குது.
இல்லை, இங்கே செய்தி இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ கூட வரும்போது வந்து ஆழ்வார்குறிச்சி தென்காசி மாவட்டம் நடந்துச்சுன்னு சொன்னனால டக்குன்னு சொல்லிட்டேன் பஸ். தப்பு, எல்லா பக்கமும் நடக்குது கொலை. இன்னும் அமெரிக்காலே நடக்குது.
சார் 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 வாழ்த்துக்கள். 150வது படம் இதே மாதிரி 200 250 நிறைய பண்ணணும் வாழ்த்துறோம் சார். சார் 100வது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது. 150வது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன? உங்களுக்கு நண்பர்கள் நிறைய, உங்க கூட நடித்த ஹீரோயின்ஸு, டைரக்டர், ப்ரொடியூசரு, ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ரொம்ப பெருசாக நடந்துக்கலாம் சார்.
இல்லை பஸ், அதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறது இல்லை, கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடியறதில்ல, அவ்வளோதான் bus.
Sir, Sarath sir,
குழப்பமாக இருக்குல்ல?
Sarath sir,
எனக்கே புரியல, உங்களுக்கு எப்படி புரியல?
sir smile man 2023 வந்து இங்கிலீஷ் படம் வந்தது.
சொல்லுங்க sir. Yes sir.
அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. வில்லியம்ஸ் நடிச்சிருந்தாரு. ஏன் இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா? ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்துச்சு, அது ஏற்கனவே நல்லா பிரம்மாண்டம் போயிடுச்சு. இப்போ தமிழ் அதுதான் சார்.
ஆமாம், கூலிங் படம் வந்துருச்சு, அது ரஜினி சார் நடிக்கிறாரு.
ஏன்னா தமிழில் வைக்கிறீங்களா சார்?
ம் இல்லை, அதே மாதிரி தான்.
இப்போ வந்து தமிழில் வந்து.
இதான் டைட்டிலாக இல்லை, ரஜினி சார் கூலின்னு வைக்கணுன்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு, அதை வச்சிருக்காங்க. இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சிட்டு இருக்கேன், எங்கள் குருவேக சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் படிச்சுன்னா வச்சுட்டாரு.
சார் சரத் சார், இல்ல
ம் ஆ வந்து சகோதரர் வாங்க.
இல்ல நீங்க பேசும்போது போற போக்குல சூர்யாவை அப்படியே கலாச்சிட்டு போன மாதிரி இருந்தது.
சி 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 சி, யாரையும் கலாய்ச்சி விட்டீங்க சார்.
ஏன்னா கங்குவா அந்த ஆடியோ லான்ச்ல தான் சொன்னாங்க, இது இவ்வளவு கலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம்
இல்லை இல்லை இல்லை, இது இல்லை, அந்த மாதிரி சொல்லிட்டா வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இப்படிலாம் சொல்லி, அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னால் அவங்கள நினச்சி நான் சொல்ல, நம்மளே வந்து ரொம்ப பாராட்டி இந்த படம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லி நாளைக்கு எது போச்சுன்னா அன்றைக்கி சொன்னாரே என்ன திட்டக்கூடாதுல்ல. So what I'm saying, we have done a good job, அதுக்கு சொல்ல வந்தேன்.
ஸோ இனி.